இப்படி தான் வந்து வெஸ்டர்ன் காட்ஸில் வந்து ஆறுகள் வந்து உற்பத்தி ஆகுது. அதே மாதிரி வந்து ஃப்ளோரல் பயோடைவர்சிட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்மகிட்ட ஒரு thousand five thousand eight hundred species, அதில் தௌ டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்து எண்டமிக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம் இம்பார்ட்டண்ட் ஃபானல் டைவர்சிட்டி. இதில் இது என்னது?
King cobra.
Ah king cobra. இது
Indian
Indian car. இது என்னது?
Spotted deer.
Black பக்கு. இது தெரியும். இது எண்டமிக் ஃப்ராக் வந்து நம்ம இங்கே இருக்குது ஆனைமலையில். இது வந்து பேட்ஸு. இது என்னது?
பார்க்கலுக்கு
பார்க்கழுகு. ரைட், ஓகே, கரெக்டாக அடிக்கிறாங்க. இது என்னது?
இருவாச்சி
Indian great hornbill.
Indian great Indian hornbill. இது
தெரியல sir.
ஆ Chennai red wild dog. ஆ தோல். இது
Lion tail
இதான் லைன் டெயில் மக்காக். இது வந்து வெஸ்டர்ன் காட்ஸில் முத்திரந்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. இது என்னது?
Komodo dragon.
ஆ
Komodo dragon.
Monitor lizard, உடும்பு. உடும்பு பிடின்னு சொல்கிறாங்க இல்லையா, பிடிச்சானா விட மாட்டான் அப்படின்ட்டு, அதுதான் இது உடும்பு. ஆ ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா some important rare and endangered species of the Western Ghats. இதெல்லாம். இது என்னது? டைகரா? எங்கே இருக்குது டைகர் காணோம்?
பக்மார், டைகரோட பக்மார்.
ஆ பக்மார்க். ஆ எங்கே பார்த்துருக்கீங்க?
புளியங்குளத்துல காமிச்சாங்க
நேத்து நேத்து
ஆ
சார். நேற்று அங்கே போகும்போது காமிச்சாங்க sir.
காமிச்சாங்களா? சரி, Very good very good.
Forest.
போயிட்டு வந்தவொடனே எல்லாம் நல்ல நாலேஜை எப்படி இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள் எல்லாம். Very good. இது என்னது?
டைகர்
டைகரோட பா
ஆ இது வந்து நடக்கும்போது பதிக்கிறது தான் அது. இதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு இடத்துல நம்ம போயிட்டுருக்குறோம். கா கால் தரத்தை பார்த்தானே சரி ரைட், இது வந்து எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது, எவ் அதனோட சைஸ், இதை வச்சுட்டு நம்ம வந்து டைகர் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு கன்ஃபார்ம் பண்ணுறோம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து எல்லா நேரத்துலையும் வந்து டைகர் பார்க்க முடியாது. சில நேரங்களில் இன்டைரக்ட் எவிடன்சஸ் வச்சு தான் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ வந்து டைகர் வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ளாக்ஷிப் ஸ்பீசிஸ் ஆஃப் ஃபாரஸ்ட் ஈகோசிஸ்டம்னு சொல்கிறோம். ஃப்ளாக்ஷிப் ஸ்பீசிஸ்னால் என்னது? ஃப்ளாக்ஷிப் ஸ்பீசிஸ்
அது இருந்தால் காடு வளமாக இருக்கும்.
அது கரெக்டுப்பா. ஃப்ளாக்ஷிப்னா என்னது?
அதை காடு வளமாக இருக்கிறது குறிக்கிறது.
நான் கேட்குற அந்த வேர்டு ஃப்ளாக்ஷிப்
சார். இது ஃபாரஸ்ட் எக்கோசிஸ்டமே தாங்கி பிடிச்சிருக்க ஒரு உயிரினம்,
forest ecosystem.
தாங்கி பிடிச்சிருக்க ஒரு உயிர் ஒரு உயிர்
தாங்கி கொண்டிருக்கிற ஒரு இது. சரி, ரைட்டு. இது வந்து காடு வளமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஃப்ளாக்ஷிப் அப்படின்னா என்ன? அதாவது கீ கீஸ்டோன் ஸ்பீசிஸு, ஃப்ளாக்ஷிப் ஸ்பீசிஸ்ன்னு சொல்லி நம்ம வந்து இதுக்கு சொல்கிறோம்.
பாய்மரம்.
நம்ம வந்து டைகர் வந்து நம்ம வந்து ஃப்ளாக்ஷிப் ஸ்பீசிஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது ஃப்ளாக்ஷிப் அப்படின்னா நீங்கள் வந்து இஸ் ஒரு நேவியில் இருக்கிற ஒரு இது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேவியோட ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது ஒன்று நடந்தது, இல்லை ஒரு வார் எதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அதாவது முன்னாடி வந்து இப்படி இப்படி போகும். என்னது இந்த மாதிரி இதில் வந்து ஷிப்ஸ் இருக்கும். சென்டரில் வந்து பின்னாடி வந்து அந்த இவரோட கேப்டனோட ஷிப் வந்து இருக்கும். அவருக்கு எதிர் முத்திரம் தான் வந்து ஒரு கொடி பறக்கும். இது வந்து நீங்கள் வந்து போட்டு பார்த்தா வரும் அதில். ஸோ அப்போ வந்து அந்த ஒரு இதில் வந்து இங்கிட்டு ஒரு பத்து இங்கிட்டு ஒரு பத்து சின்ன சின்ன ஷிப்பு போகும்போது பெரிய ஷிப்பு அது அவர் முத்திரம் தான் இருப்பார், அவர் கூட இருக்கிறவங்க அது வந்து கொடி இருக்கும். அப்போ என்னன்னா கேப்டன் வராரு அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து நம்ம காட்டில் வந்து நம்மளோட நீங்கள் வந்து உணவு சங்கிலி படிச்சிருக்கீங்க இல்லையா? ம் உணவு சங்கிலி எப்படி இருக்குது?
உயிரை சார்ந்து சார், கீழே Triangle shape.
கீழே தாவரங்கள்
Triangle shape. ஆ so triangle ஷேப்பில் இப்படி இருக்குதா?
Yes sir.
அப்போ டாப் வந்து ஒரு கூர்மையானது, கூர்மையானதில் என்ன இருக்கும்?
Tiger.
ஆ அதுதான். அதே மாதிரி தான் இந்த நேவியில் வந்து போகும்போது அந்த மாதிரி இருக்கும். இந்த கப்பல் இருக்கும், இப்படி போயிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து சோல்ஜர்ஸ் எல்லாம் வேரியஸ் பட்டாலியன் இதெல்லாம் இருக்கும். சென்டரில் வந்து அந்த இது வரும். ஸோ அதுவும் இந்த நம்ம பிரமிடு, இந்த ஃபுட் செயின் சொல்கிறோம் இல்லையா, அது. ஸோ அப்போது ஏன் வந்து பிரமிடு இப்படி இருக்குது? பிரமிடில் கீழே இருக்கிறது என்னது?
Flat
ஆ வே ஹெர்பிவோர்ஸு, தாவர உண்ணிகள், ரைட்டா? சரி, நீங்கள் உல்ட்டா பண்ணி பாருங்கள். கீழே வந்து டைகர் இருந்து மேலே வந்து ஹெர்பிவோர் இருந்தால் என்ன ஆகும்?
food chain collapse ஆயிடும்.
கொலாப்ஸ் எப்படி ஆகும்?
டைகர் அதிகமாக இருக்கும், நம்ம உயிரினமே நம்ம மனுஷங்களே வாழ முடியாது.
அப்போ என்ன ஆகும்? நேச்சர், அதாவது ஒரு பத்து மான் இருக்குது, ஐநூறு புலி கீழே இருக்குதுன்னா என்ன ஆகும்? மானு இனமே அழிஞ்சிரும்.
அழிஞ்சிரும்.
அதுக்கடுத்து ச புலிக்குள்ளே புலி சண்டை வரும்.
புலி
சில புலி காட்டை விட்டு வெளியே வந்து மனிதர்களை அடிக்கும். ஸோ அப்போ என்னென்னா அந்த ஃபுட்ஸு அதான் வந்து கடவுள் வந்து நம்ம வந்து எப்படி எந்தெந்த அனிமல் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு லா ஆஃப் ஈக்குலிபிரியம்னு சொல்லுவாங்க. அந்த லா ஆஃப் ஈக்குலிபிரியம்னா இதுக்கு மேலே அந்த நம்பர் இருந்ததுன்னா அங்கே வந்து ஏதோ ஒன்று அழிய போகுதுன்னு அர்த்தம். அப்போ வந்து நேச்சர் வந்து அதை திரும்பி வந்து அதை ஒரு சமநிலைக்கு கொண்டு வரும். அதான் லா ஆஃப் ஈக்குலிபிரியம். ஸோ இது வந்து நம்ம வந்து ஃப்ளாக்ஷிப் ஸ்பீசிஸ். ஏன் வந்து அதான் ஃப்ளாக்ஷிப்னா அதான் மீனிங், ரைட்டா? டைகரை தான் நம்ம வந்து ஃப்ளாக்ஷிப் ஸ்பீசிஸ்ன்னு சொல்கிறோம். இது என்னது? யானைகள். இது என்னது? என்ன ஸ்பீசிஸ் இது? கீஸ்டோன்னா கீஸ்டோன் தெரியுமா?
வாழ்க்கை வாழ்க்கையின் ஆதாரம்.
ஒரு இடத்திற்கான ஒரு இடத்தில் வந்து அந்த இடம் இருக்கணும்னா அந்த ஒரு அனிமல் இருக்கணும், ரைட்டா? இப்போ வந்து நம்ம ஒரு காடு அப்படின்னா யானை இருந்தால் தான் அது வந்து ஒரு முழுமையடைந்த ஒரு காடுன்னு சொல்ல முடியும். அப்போது ஒரு முழுமையடைந்த ஒரு காடு இருக்குன்னா அங்கே யானை இருந்தானா அது முழுமையடைந்த காடுன்னு சொல்லலாம். அப்போது யானை வந்து அந்த பர்டிகுலர் ஃபாரஸ்ட்டுக்கு வந்து கீஸ்டோன் ஸ்பீசிஸ். அதே மாதிரி வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சிங்கவால் குரங்கு பார்த்தோம், ரைட்டா? சிங்கவால் குரங்கு வந்து is arboreal animal. அது வந்து க பூ- பூமிக்கு கீழே வராது, மரத்துக்குள்ளே மரம் தாவிட்டே போகும். அதில் வந்து முக்கியமாக வந்து அது வந்து சாப்பிட்றது வந்து வெடிப்பலான்னு பேர், குள்ளினேரியா எக்ஸலரேட்டான்னு சொல்லி அந்த ஸ்பீசிஸ். அந்த ஸ்பீசிஸ் இருந்தால் அங்கே வந்து நல்ல பாப்புலேஷன் இருக்கும். அந்த ஸ்பீசிஸ் இல்லைன்னா சிங்கவால் குரங்கு வந்து பூமிக்கு வந்துடும், அர்போரியல் அனிமல் வந்து இதுக்கு வந்துடும். இன்றைக்கி நீங்கள் வந்து வால்பாறை போகும்போது வாழைத்தோட்டத்தில் சிங்கவால் குரங்கு ரோட்டில் வந்து நம்மகிட்ட வந்து நிற்கும். காரணம் வந்து அந்த குளி குளிநெறிய எக்ஸலரேட்டாக வந்து ஏற்கனவே வந்து ப்ரைவேட் எஸ்டேட்லாம் வெட்டினதுனால அதுக்குள்ளே அந்த வெடிப்பெல்லாம் இல்லாதனால அது வெளியே வந்துருச்சு. அப்போ குள்ளிநெறிய எக்ஸலரேட்டாக வந்து keystone species to the lion tail macaque. அது இருந்தால் தான் அது இருக்கும். அதனால் நம்ம வந்து எலிஃபண்ட்டை வந்து ஒரு வளமான காட்டுக்கு எலிஃபண்ட் வந்து முக்கியமான அவசியம். ஏன்னா அதுதான் ஃபாரஸ்ட்டை வந்து பயோடைவர்சிட்டியை பெருக்குது. அது வந்து ச- அந்த எலிஃபண்ட் வந்து எப்படின்னா மற்ற அனிமல் வந்து ஒரு இடத்துல இருக்கும், எலிஃபண்ட் அப்படி இல்லை, is a migratory animal. ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது டு நானூறு கிலோமீட்டர் தூரம் நடக்குது. ஒரு இடத்துல சாப்பிடும், இன்னொரு இடத்துல நடந்து போகும். போகும்போது சாணியை போடும், அந்த டங்கிலிருந்து அது சாப்பிட்ட விதைகள் அங்கே முளைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம இருக்கிற ஃபாரஸ்ட் பார்க்குற ஃபாரஸ்ட் எல்லாமே வந்து இன்றைக்கி வெஸ்டர்ன் காட்ஸில் முக்கால்வாசி இது வந்து யானைகளால் வந்து அஹ், இயற்கையாக வந்து வ- வளர வளர வைக்கப்பட்டது. அதனால தான் வந்து ஒரு நல்ல ஃபாரஸ்ட் இருக்குன்னா, பயோடைவர்சிட்டி இருக்குன்னா யானை அங்கே கண்டிப்பாக இருக்கணும். அதனால தான் யானையை வந்து நம்ம வந்து keystone species of forest ecosystem, tiger வந்து flagship species of forest ecosystem. நீங்கள் வந்து நாளைக்கு காமிங்க, நம்ம இதிலிருந்து நம்ம முன்னாடி போனாங்க, நம்ம டிஎன்எஃப்ஏ இருக்குது. நீங்கள் டிஎன்எஃப்ஏக்கு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆர்ச் இருக்கும். இன்றைக்கி உள்ள ஆர்ச் நீங்களாம் காங்கிரீட்டு, அந்த காலத்தில் ஆர்ச் வந்து காங்கிரீட்டே கிடையாது, இதெல்லாம் செங்கல். இங்கே வந்து ஒரு ஸ்டோன் இருக்கும், நீங்கள் நாளைக்கு போய் பாருங்கள், அந்த ஸ்டோன் இருக்கும். இப்படியே கட்டுவாங்க, கட்டிட்டு அந்த ஸ்டோனை மேலே வச்சு இது பண்ணிடுவாங்க, அந்த ஆர்ச் நிற்கும். நீங்கள் வந்து இந்த ஸ்டோனை எடுத்துட்டிங்கன்னா எல்லாம் விழுந்துடும். அப்போ அந்த ஒரு ஆர்ச்சுக்கு வந்து அந்த ஒரு கல் தான் வந்து தாங்கி நிற்கிது. அதுதான் வந்து கீ ஸ்டோன் ஸ்பீசிஸ், கீ ஸ்டோன் சொல்கிறது அதுக்கு பேர். நீங்கள் நாளைக்கு இந்த டிஎன்எஃப்ஏல வந்து நீங்கள் போய் பார்க்கலாம், போய் பாருங்கள், ரைட்டா? ஸோ அந்த கல் இல்லைன்னா ஆர்ச் கீழே விழுந்துடும். அதே மாதிரி வந்து ஒரு நல்ல காட்டில் யானை இல்லைன்னா அது காடாகவே இருக்காது வருங்காலத்தில். அதனால தான் அது கீ ஸ்டோன் ஸ்பீசிஸ் சொல்கிறோம். ஃப்ளாக்ஷிப்புக்கு வந்து அந்த ஒரு பர்டிகுலர் நேவியோட இதை வச்சு தான் நம்ம வந்து அது ஃப்ளாக்ஷிப் ஸ்பீசிஸ் சொல்கிறோம். எப்படி வந்து யானையை வந்து இது பரப்புதுன்னு பாருங்கள். ஒரு டங்க் எடுத்துட்டானா எவ்வளவு இது முளைக்குதுன்னு பாருங்கள். ம்.
அதே மாதிரி வந்து நம்ம வெஸ்டர்ன் காட்ஸில் வந்து அஞ்சு வகையான ப்ரைமேட்ஸ் இருக்குது. Bonnet macaque, common langur, lion tail macaque, slender loris, Nilgiri langur. இதெல்லாம் வந்து ப இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ப்ரைமேட்ஸில் ஒரு அஞ்சு டைப் ஆஃப் ப்ரைமேட்ஸ் இங்கே இருக்கிறதே வந்து ஒரு பயோடைவர்சிட்டி உள்ள ஒரு இதுதான். அதே மாதிரி மான் வகையில் பாருங்கள், அது என்ன மான்? ஸ்பாட்டட் டியர், பார்க்கிங் டியர், இது என்னது? அப்போ தான் சொன்னேன், என்னது இது? பிளாக் பக்கு, வெளிமான்னு சொல்லுவோம். இது வந்து சாம்பார் டியர், இது வந்து மவுஸ் டியர். ஸோ இவ்வளவு டியர் ஸ்பீசிஸ் வந்து காமனாக வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இது போக சில முக்கியமான இது வந்து ஒரு பர்டிகுலர் பிளேஸில் இருக்குது. பயோஸ்பியர் கேட்டிங்க இல்லையா, உயிர்கோளம், that is a biosphere. இது வந்து எப்படின்னா பூமியின் மேற்பரப்பில் உயிர் வாழும் இடம். ஒரு இடத்துல நீங்கள் வந்து உயிர்கள் இருந்ததுனாலே அது வந்து நம்ம வந்து அதைத்தான் அவர் வந்து உயிர்கோளம்னு சொல்லி வந்து இது பண்ணிருக்கார். உயிர்கள் இருக்கும் ஒரே இடம் நமது பூமி ஒன்றே இந்த பிளானட்டில். அதே மாதிரி நம்ம பூமியில் எத்தனை இனங்கள் உள்ளன? நம்ம பிளானட் வந்து நம்ம பூமியோட மூணு டு முப்பது மில்லியன் வகையான தாவரங்கள், விலங்குகள், பூஞ்சைகள் மற்றும் செல்லுலார் உயிரினங்களை வந்து உள்ளடக்கியது. இதில் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் மில்லியன் இனங்கள் மட்டுமே இது வரைக்கும் பாருங்கள். முப்பது மில்லியன் இதில் வந்து ஒன்லி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணது இது வரைக்கும் வந்து one point four four million இனங்கள் மட்டும்தான். அதே மாதிரி வந்து கண்டுபிடிக்க வேண்டிய உயிர்கள் இன்னும் நிறைய இருக்குது. ஒரு சதவீதத்துக்கும் குறைவானவையிலேயே வந்து அதனோட சூழியல் உறவுகள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பு பங்கு பற்றும் ஆய்வு பற்றி வந்து ஆய்வு நடந்திருக்குது. இதில் வந்து இவ்வளவு மில்லியன், அதில் இவ்வளோ மில்லியன் தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு பர்சன்ட் தான் வந்து சுற்றுச்சூழல் அதனோட பங்கு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஸ்டடி பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து தான் மனிதன் வந்து இதில் ஒரு இனங்களில் ஒருத்தன். ஆனால் நம்ம வந்து என்ன நினச்சிட்ருக்கோம், நம்ம தான் வந்து இருக்கிறதுலே வந்து பெரிய ஆள் நம்ம நினச்சிட்ருக்குறோம். தவறு. அதே மாதிரி வந்து இந்த ஏஜ் அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளாம் வந்து பின்தங்கி தான் இருக்கிறோம். ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா இன்செக்ட்லாம் வந்து நாற்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடி வந்து பூமியில் உருவாக்க உருவானது. ஸ்னேக் அண்ட் அதர் ரெப்டைல்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடி, மேமல்ஸ் இருபது கோடி வருஷத்துக்கு முன்னாடி, பேர்ட்ஸ் எல்லாம் வந்து பதினஞ்சு கோடி வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் நம்ம வந்து ரெண்டு லட்சம் இயருக்கு முன்னாடி தான் ஹோமோசெப்பியன்ஸ், அதாவது மனிதர்கள் வந்து இந்த பூமியில் தோன்றுது. அப்போ நம்மெல்லாம் வந்து பின்தங்கியவர்கள். நம்மளுக்கு முன்னோர்கள் வந்து முன்னாடி வந்து உருவானதெல்லாம் வந்து தான் இன்றைக்கி இருக்கிறோம். நம்ம அதை நம்ம இன்னைக்கு பின்னாடி வந்த நம்ம வந்து இது எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்கிறோம். உண்மைதானே? ஆ.